Nee Naan Kaadhal சீரியல்ல அடுத்த வாரம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க நம்ம abi, anu, ஆகாஷ் இவங்க 3 பேரும் சேர்ந்து போட்ட திட்டத்தை முன்கூட்டியே முரளி தெரிஞ்சு வச்சுக்கிட்டாப்லையாட்டுக்கு. ஸோ எப்படியாச்சும் முரளி ஒரு தப்பானவன் அப்படிங்கிறத வீடியோ ஆதாரத்தோட காமிச்சிடலாம் அப்படின்னு பிளான் போட்டா, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு முரளி அந்த இடத்துக்கு அஞ்சலியோட வராப்ல. ஸோ இந்த மாதிரி என்னைய பிளாக்மெயில் பண்றாங்க அப்படின்னு அஞ்சலிக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே அஞ்சலியை அழைச்சிக்கிட்டு வராங்க. ஸோ இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆகுறாங்க எல்லாருமே. அப்ப அபியோட வளையல் எல்லாமே அந்த இடத்துல உடஞ்சி விழுந்துருது. அந்த வளையலை எடுத்துக்கிட்டு வந்து வேணும்னே முரளி வந்து பார்த்தீங்கன்னா அபிக்கிட்ட காமிக்கிறாங்க. ஸோ இப்போ அபிக்கு நல்லாவே தெரிஞ்சு போகுது, இதெல்லாம் முரளி முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டான், வேணும்னே நமக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிறதுக்காக தான் வளையலை கொண்டு வந்து காமிக்கிறான் அப்படிங்கிறதுக்காக, என்ன அது நான் தானே நீ தெரிஞ்சுக்கிட்ட, அதை தானே என்கிட்ட சொல்ல வர அப்படின்னு முரளி கிட்ட வந்து abi இப்படி சொல்றாங்க அடுத்த வாரத்துல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், அவ்வளோ சீக்கிரத்துல முரளி மாட்டுவாரா? அப்படி மாட்டினார்னா தான் சீரியலை முடிச்சிருவாங்க இல்லையா? ஸோ வெயிட் பண்ணி பாருங்க.